காசு நல்குவீர் வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசலில்லையே வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் ஏசலில்லையே இறைவராயினீ.
நீர் பூசி நீர், ஏறு தேறி நீர், கூறு மிழலையீர், பேரும் அருளுமே அப்படிங்கிற அந்த காசு என்ன அழகா கேட்கிறார் பாருங்க. இந்த காசு இருக்கிற மாசம் மட்டும் நீக்கினா போதாது, எங்களுக்கு முக்தி பேற்றையும் நீ அளிக்கணும்.
தேனினும் இனியர் பால் என நீற்றர் திங்கரும் பனையர் தம் திருவடி தொழுவார்.
சிவபக்தியினுடைய உச்சம் எதுன்னு கேட்டா சிவபெருமானுக்கு எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய நந்தி. ஒரு கணம் கூட கண்ணிமைக்காமல் கண்கொட்டாமல் இறைவனை பார்த்தபடியே இருப்பது, அதுல கரைவது அல்ல பேரு, கண்கொட்டாமல் அவனை பார்த்து கொண்டே இருப்பதுதான் பேரு. சரி, இப்ப அடுத்து நம்ம ஓதுவார் எங்க கூட்டிட்டு போறாருன்னா திருவீழிமிழலை, திருவாரூர் மாவட்டத்துல இருக்கு வீழிமிழலை. அங்க போறோம். எதுக்கு போறோம்? அங்க திரு இருக்கு குரல் அப்படின்னாரு ஓதுவார். ரிக்கு மாதிரி, ரிக்வேதத்தினுடைய ரிக்குகள் மாதிரி இதுக்கு பேர் திரு இருக்கு குரல். என்னது அது? வாசி தீரவே. திருஞான சம்பந்தரும் சேர்ந்து அங்க இருக்காங்க. அது நினைச்சு பார்க்கறதே நமக்கு ஒரு ஒரு பதட்டம், ஒரு நிகழ்ச்சி ஏற்படும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? ஒருத்தரை பார்க்கறதுன்னு நினைக்கிறதே வந்து நமக்கு அவ்வளவு பரபரப்பா இருக்கு. அந்த ஊர்ல பஞ்சம், அந்த ஊர்ல பஞ்சம் வந்த போது ரொம்ப மனசு வருத்தப்பட்டு ரெண்டு பேரும், என்னப்பா சிவனடியார்கள் இருக்கக்கூடிய ஊர்ல இப்படி ஒரு பஞ்சம் வரலாமா அப்படின்னு அந்த துயரத்திலேயே அந்த துன்பத்திலேயே தூங்கி போகும் பொழுது இறைவன் கனவுல வந்து சொல்கிறார், இந்த கிழக்கு பீடத்திலையும் சரி மேற்கு பீடத்திலையும் ஒரு ஒரு காசு உங்களுக்கு கிடைக்கும், பொற்காசு கிடைக்கும், அதை எடுத்துட்டு நீங்க பண்ணுங்க. எடுத்துக்கிறார். இந்த வாசி என்பது வந்து ஒரு சிறு குறை, காசுனாலே குற்றம் தான்.
அப்படி ஒரு பொருள் இருக்கு. வாசி என்பது சுவாசம், வாசி என்பது குற்றம், பிளெமிஷ்னு சொல்றாங்க இல்லையா? ஒண்ணும் இல்லைங்க, செல்லுமா செல்லாதுன்னு அறவே செல்லாதுன்னு சொல்ல முடியல, கட்டாயம் செல்லுன்னு சொல்ல முடியாத காசு வாசி உள்ள காசு.
கொஞ்சம் மாத்து குறைஞ்சு மாத்து குறைஞ்ச.
ஆஹ் மாத்து குறையுது, மாத்து குறைஞ்சது அப்படின்ட்டு. சில சமயம் பாருங்க, நமக்கு நல்ல நோட்டா தான் தெரியும், கடையில போனா அது எடுக்க மாட்டாங்க, வேற நோட்டை கொடும்பா, எங்க இருந்தா தானே கொடுப்பாரு. அது மாதிரி ஒரு சிக்கல்ல மாட்டோம், அதுக்கு பேர் தான் வாசி. அக்கா எடுத்து சொன்ன மாதிரி மாற்றுக்குறை, ஒரு மாத்து கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படின்னும் போது அது வந்து மாறுது. எப்படி மாறுது? இவர் பாடி மாறுகிறது, வேற எங்கேயும் போய் புளி போட்டு தேய்ச்சி மாறல. சம்பந்த பெருமானுடைய இந்த பாட்டுனால அது வருகிறது. இந்த நீங்க பாத்தீங்கன்னா, வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லை, நிந்தனை வரக்கூடாது நமக்கு. இந்த பாட்டு நெடுக பாத்தீங்கன்னா இறைவனை எப்படியெல்லாம் அழைக்க முடியுமோ அப்படி இருக்கு. மாசின் மிழலையீர், இறைவராயினீர், மறைகொள் மிழலையீர், ஒரு பெரிய பட்டியலே போடலாம். அவ்வளவு அழகா இருக்கு. கொஞ்சி கொஞ்சி அந்த ஆஹ் சிவன் கொடுத்து வச்சவன் தான் அங்கேயும் இவ்வளவு பேர் சொல்லி அந்த கோயில்ல இருக்க எழுந்தருளி இருக்கிற இறைவன் அவர் பாடியிருக்காரு அப்படின்ட்டு. உயர்வு தாழ்வுங்கிறது இல்லாம அதை நீங்குமாறு நீங்க பண்ண. வாசினா உயர்வு தாழ்வுன்னு ஒரு பொருள், வட்டமாக கழிக்கும் படம், மாசு குற்றம், ஏசல்னா நிந்தனை, இது புரிஞ்சுக்கிறோம். இறைவராகினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. இந்த காசுல இருக்க கரையை நீக்கி இதை முறையாக்கி கொடுங்களேன். இந்த அக்கா வந்து திருமுறை அப்படின்னு ஆரம்பிச்சாங்க தொட்டு, முறைனா என்ன அப்படின்ட்டு. இப்ப போக போக இந்த முறை நிறைய வருது, முறைமை வருது, முறைமை நல்குமே. முறைமைக்கு இன்னைக்கு ஆங்கில சொல்லி எதை சொல்றாங்கன்னா ப்ராசஸ், நிகழ்முறை அப்படிங்கிறாங்க. அதுக்கு அது வந்து இப்போ ஏற்படுத்தப்பட்ட சொல், முறைமைங்கிறது சரியான சொல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு. அப்புறம் செய்ய மேனியீர், சிவந்த மேனியர். நம்ம ஆசைக்காக வந்து சிவன் வந்து நீளமா கோலமா எல்லாம் போடுறாங்க. வந்து செம்பொன் மேனி, உருக்கி விட்ட செம்பொன் மேனி. மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவிநீர் உய்ய நல்குமே. பைனா படம், படம் எடுக்கிற ஆஹ் பாம்புகளை அணிந்தவர், சிவந்த திருமேனியை உடையவர், மெய்மையாளர் வாழும் திருவீழிமிழல். எதுக்கா மெய்மையாளருங்கிறது போடுறார்? இந்த அடியார்கள் வந்து வருந்தலாமா, பஞ்சத்துல வந்து வருந்தலாமா, உன்னை தவிர அவங்க வேற யாரையும் நினைக்கலையேன்றதுக்காக. அது மாதிரி நீர் பூசி நீர் ஏறு தேறி நீர் கூறு மிழலையீர் பேரும் அருளுமே அப்படிங்கிற அந்த காசு என்ன அழகா கேட்கிறார் பாருங்க. இந்த காசு இருக்கிற மாசம் மட்டும் நீக்கினா போதாது, எங்களுக்கு முக்தி பேற்றையும் நீ அளிக்கணும். பேரும் அருளுமே. அந்த உண்மையிலதான் அங்க கவிதையே இருக்கு என்று நம்ம சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு.
காமன் வேவ ஓர் தூமக்கண்ணி நீர். தூமம்னா ஒரு பக்கம் புகை, இன்னொரு பக்கம் நெருப்புள்ள புகை. அந்த காமனை எரித்த கண். நாமம் மிழலையீர் சேமம் மல்குமே. நாமம்னா இங்க புகழ், புகழ் என்ற பொருள். புகழுடையவர் நீங்க. காமனை வந்து கண்ணால எரித்தவர், எங்களுக்கு சேமத்தை கொடுங்கள் என்று சொல்லுகிறார். பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டு அருளுமே. இது எப்படி வேணா சொல்லி பார்க்கலாம், எப்படி வேணா பாடி பார்க்கலாம், அப்படி இருக்கு. மங்கை பங்கி நீர் துங்க மிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. என்னது துங்கம்? துங்கம்னா உயர்வு. மக்கள் துங்கம் உயர்ந்து வளர்கென கோயில்கள் சூழ்ந்ததும் இந்நாடே. பாரதி துங்கம் என்ற சொல் அவர் பயன்படுத்துறார். அரக்கன் நெறி தர இரக்கம் எய்தினீர் பறக்கு மிழலையீர் கரக்கை தவிர்மினேங்கிறார். அரக்கன் வந்து இங்க ராவணன். நெறி தர அவன் ஒரு இக்கட்டு கொடுக்குறான்ல, மலையே தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன அழகா சொல்ற, நெறி தர அப்படின்ட்டு போயிட்டார். ஒரு இக்கட்டு ஏற்படுத்தி பார்க்கறான் அப்படின்ட்டு. அப்போ அப்ப இரக்கம் எய்தி நீர், சரி பரவாயில்ல பழிச்சு போடா அப்படின்றாரு அவர். பறக்கும் பறக்கும்னா எங்கும் புகழ் பரவிய பராவி சொல்றோம்ல அது. கரக்கை தவிர்மினே. கரக்கைனா வஞ்சகம், வஞ்சகம் வைக்கக்கூடாது, காசு சரியா இருக்கணும். காசையும் கொடுத்துட்டு அதுல ஒரு மாத்து குறைவுன்னா எப்படி சரியா வராது, அது வஞ்சகம்ன்றார் பாருங்க. உம் அயனும் ஆளுமாய், அற்புதமான ஒரு சொல், அயலும் ஆளுமாய் முயலும் முடியினீர். முயன்ற முடியினீர் சொல்லல, முயலும் முடியினீர். இன்னைக்கும் பிரம்மனும் மாலும் மாலவனும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அடிமுடியைன்னு அர்த்தமாகும். முயலும் அப்படின்னு போடுறார், நிகழ்காலம் போடுறாரு. இயலும் இழலையீர் பயனும் அருளுமே. அப்படி என்ன பயன்? வீட்டின்பம், வீடு பேர், அதையும் சேர்த்து கொடுங்க, அதையும் அருளுமே, முக்தியும் அருளுமே அங்கே கேட்டார்கள். திரும்ப இங்கே பயனும் அருளுமே. பறிகொள் தலையினார் அறிவதருகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதறியதே. அது வந்து சமணர்களை பத்தி சொல்றார். ஒரு ஒரு மொழியா அவங்க பிடுங்கி எடுத்து துறவு பூணுவார்கள். அதை உன்னுடைய மேன்மையை அறியாமல் அவர்கள் வாழ்கிறார்கள். அதனால நீங்க அவங்களுக்கும் அவங்க அடியே எங்களுக்கு வந்து உங்களை பிரிஞ்சு இருக்க முடியாது, அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க அப்படிங்கிறார். அப்புறம் எப்படி நிறைவு, காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே அப்படிங்கிறார். நம்மை உயர்த்தக்கூடிய மொழிகள் இந்த தாளிலை தாளினை நோக்கி தாழ்ந்து இதோ பணிகின்றன என்று நமக்கு காட்டுகிறார். எந்த சொல் நம்மை உயர்த்துமோ அது தேவார சொல். எது நமக்கு உய்வு உய்வு தருமோ அது திருமுறை. அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும். அது ஏதோ ஒரு இலக்கியமோ இல்லை ஒரு நூல் அப்படி நம்ம பார்க்கவே கூடாது.
வாசி தீரவே காசு நல்குவி.
வாசி தீரவே காசு நல்குவீர், வாசி தீரவே காசு நல்குவீர், மாசின் மிழலையே ஏசலில்லையே. வாசி தீரவே காசு நல்குவீர், மாசில் மிழலையே ஏசலில்லையே. இறைவராயினீர் இறைவராயினீர் மறைகுள் மிழலையீர், இறைவராயினீர் மறைகுள் மிழலையீர், கரைகுள் காசினை முறைமை நல்குமே. இறைவராயினீர் மறைகுள் மிழலையீர் கரைகுள் காசினை முறைமை நல்குமே. ஏ காழி மாநகர் வாழி சம்பந்தன், காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே.
இப்ப அடுத்து ஓதுவார் சுவாமிகள் நம்மளை எங்க கூட்டிட்டு போறாருன்னா, கண்வ முனிவர், கௌதம முனிவர் இவங்க வழிபட்ட ஒரு திருத்தலம். அது எங்கன்னு கேக்குறீங்களா? ரொம்ப தொலைவு இல்லைங்க. சென்னை திருச்சி போற சாலையில விழுப்புரத்துக்கிட்ட இருக்கு அச்சிறுபாக்கம். இன்னைக்கு அச்சரப்பாக்கம், திரு அச்சிறுபாக்கம், இன்னைக்கு அச்சரப்பாக்கம். இந்த கதை உங்களுக்கு எல்லாரும் தெரியும். திரிபுரம் எரிக்க சிவபெருமான் புறப்பட்ட போது அந்த அச்சு தேர் முறிந்தது. கணபதி கிட்ட விடைபெறாமல் கிளம்பினதுனால அப்படின்னு சொல்லி கணபதிக்கு ஆசி வழங்கி விட்டு அவர் சென்றதாக இங்க வரலாறு. அங்க சுவாமிக்கு பேரு உமையாட்சீசர், சுந்தர நாயகி, பாலாம்பிகை, இளங்கிளி அம்மை. மூணு பேர் மட்டும் இல்லைங்க, இன்னொரு பேர் இருக்கு. அதான் என்ன ரொம்ப மெல்லியலாள்.
அவ்வளவு சாப்பிட்டா எங்க அம்மா. மெல்லியலால் மெல்லியலால் சரக்கொன்றை தல விருட்சம். திருக்கழுக்குன்றத்துக்கு வந்து அங்க தொழுது அதுக்கு பிறகு சம்பந்த பெருமான் அச்சிறுபாக்கத்துக்கு போறார். குறிஞ்சி பண் தான் போட்டிருக்கு இதுவும், நீங்க அதில் தான் பாட. இதுக்கு வந்து தன்னுடைய சுவாமி எப்படிப்பட்டவர்னு சொல்றார். இந்த அந்த கொஞ்சி தீக்கிற வார்த்தைகளில் தேனினும் இனியர், தேனனையர் தேன் எங்கால் அதோட ஸ்வீட், பாலன நீற்றர், தீ கரும்பு அணையர், கரும்பு மாதிரி அவர். தம் திருவடி தொழுவார் ஊன் நயந்து உருக உவகை உவகைகள் தருவார். தன் திருவடி தொழுவார் ஊன் நயந்து உருக, அதாவது இந்த நயந்து தான் முக்கியம். ஒரு ஏதோ ஒன்று பீடிக்கப்பட்டது மாதிரி இருக்கக்கூடாது. பக்திங்கிறது தான் ஆஃபர் பண்ணணும், தான் முன் வந்து voluntarily you should submit yourself, அதான் சரணாகதி. அப்படி அப்படி நான் உருகும் பொழுது எனக்கு உவகைகள் தருவார். ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி. அவர் எங்க இருக்காருன்னா இங்க இருக்காருன்னு காட்டத்தானே வந்தார். உச்சி மேல் உரைபவர், அப்போ இங்கதான் இருக்கு, தலைக்கு மேலதான் இருக்கு. அப்படியா? ஆனா அவர் வருவாருங்க, வலம் வருவார். எதுல? ஒன்று அல்லாது ஊரார், ஒரே வாகனம் தான், அதுலதான் வருவார். ஒன்று வந்து ரிஷபம், அதுலதான் வருவார், வேற எதுலயும் வரமாட்டார். கடைசி வரைக்கும் டிஎம்எஸ் டிஎம்எஸ் போட்ட வண்டியில தான் இருந்தார். எம்எஸ்சி எம்எஸ்சி போட்ட வண்டியில தான் இருந்தார். அது மாதிரி வேற வண்டி நான் கூட்டிட்டு போறேன்னு யார் கூட்டினாலும் வரமாட்டேன். ஒன்று அலாது ஊரார். நந்திக்குத்தான் அந்த சிறப்பு. ஏன்னா சிவபக்தியினுடைய உச்சம் எதுன்னு கேட்டா சிவபெருமானுக்கு எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய நந்தி. ஒரு கணம் கூட கண்ணிமைக்காமல் கண்கொட்டாமல் இறைவனை பார்த்தபடியே இருப்பது, அதுல கரைவது அல்ல பேரு, கண்கொட்டாமல் அவனை பார்த்து கொண்டே இருப்பதுதான் பேரு. அதுதான் பக்தி, அதுதான் எய்துதல் அவருடைய உச்சம். அதை காட்டுகிறதுனால அந்த ஒன்று அனாது ஊரார். வானகம் இறந்து வையகம் வணங்க வயங்கொள நிற்பது ஓர் வடிவினை உடையார். இவன் எவ்வளோ பெரியவன், வானத்தை காட்டிலும் பெரியவன், பரம் ஒரு தத்துவம். ஆனா வையகம் வணங்க வேண்டும் என்பதற்காக ஓர் வடிவினை உடையார், ஒரு வடிவத்தை எடுத்துக்கொண்டு வருகிறான். இறை என்பது இறைவனாகிறது. அதனுடைய கருணை என்பது, அதாவது எந்த எந்த குணங்களும் ஆஹ் சூட்டிக்கொள்ளாத அந்த இறை, பரம்பொருளாகிய இறை, அதற்கு ஒரு இயல்பு இருக்கும் என்றால் அது காரணமற்ற கருணை என்கின்ற இயல்பு தான். அந்த அளப்பரிய அன்பின் காரணமாக, காரணமற்ற கருணையின் காரணமாக அந்த இறை என்பது ஒரு வடிவினை எடுத்துக்கொண்டு வருகிறது. எப்பேற்பட்ட ஒரு டிஸ்கிரிப்ஷன் பாருங்க. எங்க சொல்றார் முதல்ல? தேனினும் இனியர் பாலன நீற்றர் தீங்கரும் வனையர் தம் திருவடி தொழுவார் ஊன் நயந்து உருக உவகைகள் தருவார் உச்சி மேல் உரைபவர் சொல்லி நேரம் அங்கு கூட்டு போயிறார். ஒன்று அலாது ஊரார் வானகம் இறந்து வையகம் வணங்க வயங்கொழ நிற்பது ஓர் வடிவினை உடையார் ஆனையின் உரிவை போர்த்த உரிவை தோல் ஆனை உரிவை போர்த்த யாரு? எம்மடிகள். நிறுத்தி நிதானமா படிக்கணும். அப்ப அவ்வளவு சொல் எம்மடிகள். அக்காவுடைய கம்பன், அக்காவுடைய கம்பன் ஆயிட்டார் சொல்லுவார். அவர் தலைவர். உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையா அவர் தலைவர். அவன் தான் என் தலைவன் தான். அன்னவர்க்கே சரண் நாங்களே ஒத்த எம் அடிகள் அச்சிறுபாக்கம் அது ஆட்சி கொண்டாரே அப்படிங்கிறார். என்ன அற்புதமான ஒரு இதுல விளக்கம் சொல்லும் பொழுது தேன், தேனினும் இனியவர். ஏன் சொல்றா தேனினும் இனியர்னா, தேன் தான் மட்டும் இனிப்பில்லை, தன்னில் எது சேர்ந்தாலும் அது இனிப்பாக்கி. தேன் கெடவே கெடாது. ஈஜிப்சியன் பிரமிடுக்குள்ள போய் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்த தேன் கெடாமல் இருந்ததாம். தேன் தானும் கெடாது, தன்னை சார்ந்த எதையும் கெட்டு போக விடாது. அந்த தேனை காட்டிலும் இனியவர். தாயினும் சால பரிந்து பட்டார். அந்த அந்த உண்மை முடிவே இல்லை. அந்த உம்
உயர்வு சிறப்பு.
உயர்வு சிறப்பு. தேனினும் இனியர். பாலுக்கு என்ன, பால் என்ன நீர்னா பால் உண்டார்க்கு பித்த நோய் தணிக்கும், பித்த நோய் தணியும். அதுபோல நீர் அணிந்தார்க்கு எல்லா பித்தமும் போ, அது மலங்களை எல்லாம் மறுக்கும் அப்படின்ட்டு. தீ கரும்பனைய கரும்பு பருவத்திற்கும் முயற்சிக்கும் ஏற்ப நுகரும் முறையில் இனிப்பை தரும். சின்ன பையன் கடிச்சு துப்புவான், பெரியவருக்கு பிழிஞ்சு கொடுக்கணும் கரும்பு. அந்த மாதிரி ஊன் நயந்து உருக உபோகைகள் தருவார். ஜடமாகிய மாயா காரியமாகிய உடல் உயிர் பெறும் இவ்வின்பத்தை பெற்றிலமே அப்படின்னு விரும்பி அதை உருகணும். அந்த உருக்கத்தையும் அவன் தான் கொடுப்பான். கொடுக்கப்படுவது உருக்கம், அதற்கு தடுப்போ தருக்கு தடிப்பு என்று சொல்லலாம். ஒன்றுங்கிறது ரிஷபம், இவ்வளவு சொல்றோம். வையகம் வணங்க வயம் கொள நிற்பது ஓர் வடிவினை உடையார். பேர்பட்ட பரம்பொருள், மெய்ப்பொருள், செம்பொருள் நம்ம வணங்க வணங்க வேண்டும் என்கின்ற, வணங்கி மகிழ வேண்டும், உய்வடைய வேண்டும் என்கின்ற காரணத்துக்காக வடிவனை, அது ஒரு வடிவுன்னு கொள்ள ஓர் பொட்ட ஒப்பற்றன்னு அர்த்தம். ஒப்பற்ற வடிவினை கொண்டு அவர் வந்தார். ஏன்னா சிவலிங்கம் மாதிரி ஒப்பற்ற வடிவு கிடையாது. அது உரு, அது அரு, அது உரு அரு, அது சக்தியும் சிவமும் சேர்ந்தது எல்லாம் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். மைமலர் கோதை மார்பினர் எனவும், மலைமகள் அவளோடு மருவினர் எனவும், செம்மலர் பிறையும் சிறை அணி புனலும் சென்னிமேல் உடையர். என்னெல்லாம் வச்சிருக்காரு அவரு. செம்மலர் பிறைய, இந்த பிறை எப்படி இருக்குன்னா ஒரு சிவந்த பூ மாதிரி இருக்கு, சந்திர பிறை. நீங்க பார்த்திருக்கீங்களா? அப்படியே தேன் துளி மாதிரி இருக்கும் அந்த பிறை நிலவு, அவ்வளவு அழகா இருக்கும். அதை செம்மலர்ங்கிறார், செம்மலர் பிறை. அப்புறம் புனல் கங்கை, அது தன் தலைக்கு மேல வச்சிருக்காரு. அவர் இங்க சென்னி மேல் உடையார். அவர் எங்க இருக்கார்? என் சென்னி மேல் உடையார். அவர் தலை மேல இவ்வளவு விஷயங்கள் வச்சிட்டு இருக்கிற அவர் என் தலைக்கு மேலதான் இருக்கார். தம்மலர் அடி ஒன்று அடியவர் பரவ. முக்கியமான சொல் ஓதுவார் எடுத்து கொடுத்தார். தமிழ் சொல்லும் வட சொல்லும் தாழ் நிழல் சேர. ஒரே நேரத்துல தமிழ் சொல்லும் வட சொல்லும், நம்முடைய திருமுறைகளும் நம்முடைய தமிழும் வேதங்களும் சேர்ந்து அவரை பாடுகிறார். தாழ் நிழல் சேர அம்மலர்கொன்றை அணிந்த எம்மடிகள் அச்சிறுபாக்கமது ஆட்சி கொண்டார்.
தேனினும் இனியர் பாலன நீற்றர். தேனினும் இனியர் பால் என நீற்றர் திங்கரும் பனையர் தம் திருவடி தொழுவார். உன்னையந்து உருக உன்னையந்து உருக உவகைகள் தருவார். உன்னையந்து உருக உவகைகள் தருவார். உச்சி மேல் உறைபவர் ஒன்றலாதூரார். உன்னையந்து உருக உவகைகள் தருவார். உச்சி மேல் உறைபவர் ஒன்றலாதூரார். வானகம் இறந்து வையகம் வணங்க வடிவினை உடையார்.
வானகம் இறந்து வையகம் வணங்க வயங்கொள நிற்பதோ வடிவினை உடையார் ஆனையின் உரிவை போர்த்த ஆனையில் உரிவை போர்த்தயம் அடிகள் அச்சிறுப்பாக்கமது ஆட்சி கொண்டாரே. ஆனையில் உரிவை போர்த்தயம் அடிகள் அச்சிறுப்பாக்கமது ஆட்சி கொண்டாரே. அச்சிறுப்பாக்கமது ஆட்சி கொண்டாரே. ஏ.